முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்துப் பைரவி திக்கட்கொக நடிக்கக் கழுகொடு கழுதாட. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்துப் பைரவி திக்கட்கொக நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்குத் திரிகடையென ஓத. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்குத் திரிகடையென ஓத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை கொக்கு குகு கொக்கு குகு குகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை கொக்கு குகு கொக்கு குகு குகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொற்புற்றள நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்படவு துப்புரவள பெருமாளே. கொற்புற்றள நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப்புரவள பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.